Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமலும் பூரணராகி நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் 22வது அதிகாரம் 17வது வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். ஆமாங்க, உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அல்ல, கர்த்தருடைய வார்த்தையே உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வாக்குத்தத்தத்தை தந்தவர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் பெருகவே பெருகுவீர்கள். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.